வணக்கம் நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதி கஸ்டாலஜர் பேசுகிறேன் நடந்த நடிப்போம் நல்லதே நடக்கும் தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன் அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மூட நம்பிக்கையில போகாமல் பரிகாரங்கள் அது மாதிரி விஷயத்துக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம கர்மா எப்படி இந்த பிறப்புல எப்படி நம்ம வாழ்க்கையில சம்பவங்களாக சாதகமான சம்பவங்களாக சாதகமற்ற சம்பவங்களாக ஒளித்தத்துவ அடிப்படையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது எந்த மாதிரி ஒரு பலாபலன்கள் இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போறோம் அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க டைம் வரவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தொடர்ந்து உங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோஸ் வந்து உங்களை அடையும் இப்ப பாத்தீங்கன்னா ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எப்படி வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா சனிப்பெயர்ச்சி முடிந்ததுக்கு அப்புறம் தான் வருது சனி வந்து மார்ச் இருபத்தி ஒன்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஆகி பராசிக்கு இதுவரை பத்தாம் இடத்துல இருந்து தொழில் வேலை விஷயத்துல அதிகமான உழைப்பை கொடுத்து கொண்டிருந்த சனி இப்ப பதினொன்னாம் இடங்கிற ஒரு அருமையான இடத்துக்கு அடுத்த டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸ் பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு நல்ல ஒரு அமைப்பு என்ன எது மாதிரி அமைப்புனா பெரிய பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கக்கூடிய சில ரெண்டு மூணு பிரச்சனைகளும் விலகி தொழில் விஷயத்துல கொஞ்சம் தேவையில்லாத ஸ்டாண்டர்ட் இல்லாத சில அமைப்புகள் குறைந்து ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு பிரச்சனை இல்லாத ஒரு சூழ்நிலை கொடுக்கக்கூடிய அமைப்பு வேலையில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்றவங்களா இருந்தாலும் சரி அறிவு சார்ந்து கன்சல்டிங் பண்றதுல இருந்தாலும் சரி ஒரு நல்ல அமைப்பு இதுவரை ரெண்டு வருடமாக உழைத்த உழைப்புக்கு ஒரு நல்ல ஒரு பொசிஷன் நமக்கு கிடைச்சிருக்காது அப்படியே தக்க வச்சுக்கலாங்கிற மாற ஒரு அமைப்பு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்குது ஏன்னா சனி பதினொன்றாம் இடத்துக்கு அடுத்த இரண்டரை வருஷம் இருக்க போறார் அதோட வேணுங்கிற காலகட்டம் ஸ்டார்டிங் காலகட்டத்தை வந்து ஏப்ரல் மாதம் நீங்க உணர்வீங்க நல்ல சேஞ்சஸ் கொடுக்க போகுது அதே சமயத்துல சனி மட்டுமா பதினொன்னு புதரும் பதினொன்றாம் இடத்துல இருக்கார் சுக்ரனும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் ராகும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் கேந்த ஐதாம் படத்தில் இருக்கிறார் ஸோ இப்படி ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டைம் தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு பல பேத்துக்கு பார்த்தீங்கன்னா சில வரவேண்டிய பணங்கள் வர்றது இதுவரை நீங்கள் வந்து சில போராட்டங்கள் போராட்டங்கள் இருந்ததுக்குலாம் கொஞ்சம் டக்குன்னு ஒரு விஷயங்கள் முடிஞ்சு கொஞ்சம் கை மேலே பலன் கிடைக்கிறது இல்லற வாழ்க்கை அமைய முடியல ஃபேமிலி மேரேஜ் இப்போ கொஞ்சம் லேட் ஆகிட்டு இருக்குங்கிறவங்க டக்குன்னு நடக்கிறது அதே மாதிரி குழந்தை பேரு பெற முடியாதவங்களுக்கு குழந்தை பேரு கிடைக்கிறது அது மாதிரி சில நல்ல திருப்தியான ஒரு பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு நிறைந்த மாதமாக இந்த ரிஷபராசிக்காரர் இருக்கு பன்னெண்டு ராசிகளிலேயே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் முதல் தரமான ஒரு அமைப்பு இருக்கு நீங்க உபயோகிச்சுக்கணும் நீங்க என்ன தொட்டாலும் தொடங்கக்கூடிய அமைப்பு இருக்கு நியூட்ரலா அதுல ஓரளவுக்கு சாதகமா இருக்கும் பட்சத்துல குருவும் ராசிக்குள்ள இருக்கிறார் சனி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார் ராகு பதினொன்னு கேது ஐந்தாம் இடம் அதே மாதிரி மாத கிரகமாகிய புதன் சுக்கரன் எல்லாமே பதினொன்றாம் இருந்து செவ்வாய்ங்கிற கிரகம் மட்டும் ஏப்ரல் மூணாம் தேதி நீச்சமா போகக்கூடிய மூன்றாம் இடம் இருக்கும் பொழுது இந்த மாதிரி மனைவியா இருந்தா கணவர் கணவரா இருந்தா மனைவி பங்குதாரர்கள் அது மாதிரி விஷயத்தை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு கொஞ்சம் வலுத்து கருத்து வேறுபாடு வந்து நீங்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு மத்தபடி பாத்தீங்கன்னா கொஞ்சம் நம்மளுடைய டிராவலிங் விஷயத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் திடீர்னு பக்கத்துல தானே போறோம் அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் அஜாக்கடியா இருக்க கூடாது கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கு மத்தபடி பாத்தீங்கன்னா லாபங்கள் பெறும்பதாவும் சில விஷயங்கள் நம்ம முதலே சொன்ன மாதிரி இதுவரை இலுவரியா இருந்தது டக்குன்னு முடிந்தது ஒரு நல்ல சேஞ்சு குடிச்சது ஒரு நல்ல ஒரு ஒரு மாதிரி சின்ன கம்பெனியில கஷ்டப்பட்டு இருந்தவங்க ஒரு எம்என்சி கம்பெனி மாறுறது ஒரு வேலையில வந்து ஒரு சில ப்ராடக்ட்ஸ் விற்க முடியாம இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல லிவரேஜ் ஆகி நல்ல ஒரு புஷின் கிடைக்கிறது ஓரளவுக்கு லாபங்கள் இன்க்ரீஸ் ஆகுறது நல்ல மாற்றங்கள் கிடைக்கிறது அதே மாதிரி மாணவ செல்வங்களுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரை ஒரு மாதிரி சுமாரா படிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இப்போ கொஞ்சம் நல்லா பிரைட் ஆகி நல்லா போக்கஸ்டா பண்றாங்கிற மாதிரி ஒரு அமைப்பு கிடைக்கிறது அது மாதிரி எல்லாமே நல்ல ஒரு சுப விஷயங்கள் நிறைந்ததாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு அஹ் அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கும் நான் சொன்ன மாதிரி அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அந்த கருத்து வேறுபாடுகள் அது மாதிரி விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் அதே மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ் வயசும் வயதும் ஓரளவுக்கு முத்தவங்க பாத்தீங்கன்னா உடல் உபாதைகள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் மற்றபடி அவங்களுக்கும் பாத்தீங்கன்னா சில சொத்து பிரச்சனை பிரச்சனை இல்லாம வர்றது சொத்து பிரிச்சு கொடுக்கக்கூடிய அமைப்புல இதுவரை சிக்கல் இருக்கிறதும் கொஞ்சம் ஓரளவுக்கு சரிய பண்ணிக்கிறது எல்லாமே ஓரளவுக்கு சாதகமான ஒரு நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இப்போ நிஷபராசிக்காரர்களுக்கு கை நல்லாவே வந்து கைக்குடி வரக்கூடிய அமைப்புகள் உண்டு ஸோ ராசி அதிபதி சுக்ரனே பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது அது புதனோட சேர்ந்து இருக்கிறது என்னதான் ராகுவோட ஆறு டிகிரி சேர்ந்திருந்தாலும் ஓரளவுக்கு பலம் தான் ஸோ ஓரளவுக்கு வந்து இதுவரை நீங்க பிளான் பண்ணதுனா கொஞ்சம் வந்து கைமான பலன் கொடுக்கக்கூடியது இப்போ எஃபோர்ட் போட்டீங்கன்னா எல்லாமே கொஞ்சம் நடக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு அடுத்த வரக்கூடிய குரு பயிற்சியெல்லாம் பாத்தீங்கன்னா ரெண்டாம் இடத்துக்கு போய் இன்னுமே கேஷ் ஃப்ளோ வர வேண்டிய விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய விஷயம் இருக்கிறதுனால அதுக்கு வேணுங்கிற ஒரு ஃபவுண்டேஷன் நிறைந்ததான ஒரு மாதமாக இந்த பிப்ரவரி மாதம் ரிஷபராசிக்காரர்கள் சாரி ஏப்ரல் மாதம் வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்குங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும் சோ ராசி அதிபதி இருக்கிற நிலைமையும் குரு இருக்கக்கூடிய நிலமையும் சனி இருக்கக்கூடிய அளவு எல்லாமே வந்து ஓரளவுக்கு பொருந்தி வருவதனால இந்த ஏப்ரல் மாதம் வந்து கட்டாயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து இட் கவுண்ட் அப்படின்னு சொல்லப்படுகிற ஓரளவுக்கு உபயோக கோட்பாடு பட வேண்டிய ஒரு மாதமாகவும் சில விஷயங்கள் இதுவரை கைக்கு வந்தது வாய்க்கு வரவில்லைங்கிற விஷயம் எல்லாம் ஒரு சாதகமா முடிய அதாவது இளத்தரசியா இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி கல்யாண விஷயத்தை எதிர்பார்க்கறவங்களா இருந்தாலும் சரி அந்த காதல் விஷயத்துல வந்து ஒரு கைகூடாமல் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி சீனியர் சிட்டிசன்ஸாக இருந்தாலும் சரி மிகப்பெரிய தொழில் அதிபர்களா இருந்தாலும் ஒரு நல்ல டிரான்சாக்ஷன் நல்ல ஒரு சேஞ்சஸ் கிடைச்சு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான கால காலகட்டத்துக்கு ஒரு ஸ்டார்டிங் ஃபவுண்டேஷன் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரிஷபராசிக்கார்கள் இருக்க போகிறதுக்கு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம் நன்றி வணக்கம்